ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, Facebookல வந்து சம்டைம்ஸ் வந்து லாங்குவேஜ் வந்து சேஞ்ச் ஆயிரும். ஸோ அது வந்து நிறைய பேருக்கு தெரியாது, அதை எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு நிறைய டென்ஷன் ஆகிருப்பாங்க. ஸோ அதை எப்படி நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் like and share and subscribe பண்ணுங்கள், பெல் ஐக்கன் அடிச்சு ஆல்ல போட்டுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதான் என்னோட ஐடி. இப்போ வந்து இது வந்து ரஷ்யன் லாங்குவேஜில் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ அதை வந்து நம்ம எப்படி இங்கிலீஷுக்கு சேஞ்ச் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து நம்ம ப்ரொஃபைலை ப்ரொஃபைல் ப்ரொஃபைல் பிக்சர் இருக்குல்ல, ஸோ இது வந்து கிளிக் பண்ணுங்க கைஸ். இது வந்து இந்த செட்டிங்ஸ்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ செட்டிங்கோட சிம்பிள் இருக்குது, அதனால் நம்ம ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம், கொடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதில் வந்து நமக்கு கொஞ்சம் ஃபைண்ட் அவுட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து இந்த உலக உருண்டை மாதிரி இருக்குல்ல, ஸோ இதுதான் லாங்குவேஜ். ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்கள். இது வந்து சேஞ்ச் லாங்குவேஜ்னு போட்டிருக்கோம். நான் ரஷ்யனில் இப்படி போட்டிருக்கு, நான் திருப்பி கிளிக் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா லாங்குவேஜும் இருக்கும். இப்போ வந்து நம்ம இங்கிலீஷ் கொடுக்கலாம். ஸோ இப்போ கொடுத்தோன்னே உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகிடும் கைஸ். ஸோ மறக்காம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்க கைஸ், Subscribe பண்ணுங்க கைஸ். பாய்.